புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து இன்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவ மாணவிகளுக்கு இன்றே பாட புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் வழங்க கல்வித்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் விவேக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விவேக்குமார், நீண்ட நாள் கோடை விடுமுறைக்கு பிறகு மாணவர்கள் இன்று பள்ளிக்கு திரும்பியிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பத்மநாபன். புதுச்சேரி மாநிலத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில மாணவர்கள் தற்போது உற்சாகத்துடன் பள்ளிக்கு வருகை தந்து வருகின்றனர். வருகின்ற மாணவ மாணவிகளுக்கு பூக்கள் மற்றும் இனிப்புகளை வழங்கி ஆசிரியர்கள் வரவேற்று வருகின்றனர். புதுச்சேரியில பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியோட பள்ளிகளோட ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல்ல கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. அதனை அடுத்து ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால ஆஹ் புதுச்சேரியில கடுமையான வெயில் காரணமா கோடை விடுமுறையானது ஜூன் பதினோராம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. இதனை அடுத்து அந்த ஜூன் பதினோராம் வரை கால விடுமுறை முடிந்து இன்று இன்று முதல் மீண்டும் புதுச்சேரியில அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன. இதனை முடிந்து கோடை விடுமுறை முடிந்து மாணவர்கள் வந்து ஆர்வமாக பள்ளிக்கு வருகை தந்து வருகின்றனர். மேலும் ஒரு சில அரசு பள்ளிகள்ல மாணவ மாணவிகளை வந்து ஆசிரியர்கள் இனிப்பு மற்றும் பூக்கள் கொடுத்து வரவேற்கும் காட்சிகளை நாம் பார்க்க முடிந்தது. இது மட்டுமின்றி கல்வித்துறை சார்பில் மேலும் பள்ளி திறக்கும் இன்று மாணவர்களுக்கான சீருடை, அது மட்டுமின்றி அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள், புத்தகம் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏற்கனவே பாத்தீங்கன்னா புதுச்சேரி அரசு பள்ளிகள்ல ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்க நிலையில இன்று மீண்டும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்கள் இன்றே வழங்கும் நடவடிக்கை கல்வித்துறை மேற்கொண்டுள்ளது. பத்மநாபன்.